Welcome back to Mister Aji vlogs. இருங்க மக்களே, நான் கொஞ்சம் க்ளவுஸ் போட்டுக்கிறேன். நீங்களும் வந்து க்ளவுஸு, ரைடிங் ஜாக்கெட்டு இருந்தால் போட்டுக்கோங்க. மெயினாக வந்து ஹெல்மெட் போட்டுக்கோங்க. தலைக்கவசம் தான் நமக்கு உயிர் கவசம். ஸோ இப்போது நம்ம இன்றைக்கி என்ன பிளான் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு பெங்களூர் போகிறது தான். தருமபுரியில் இருக்க Thollakathu falls, மினி ஒகேனக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபால்ஸ்க்கு தான் போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அந்த வழியாக போகிறப்போ மெயினாக நம்ம அதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டியது வந்து தொப்பூருங்கிற ஊர். தொப்பூர் கணவாய் அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது. ஸோ தொப்பூருங்கிறது வந்து மலையை கொடைஞ்சி போடப்பட்ட ஒரு கணவாய் ரோடு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்க ரோடுன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான சாலை இது. ஆனால் அழகுல தானே ஆபத்தும் இருக்கும். அந்த ஆபத்துக்கும் உதாரணமாக இருக்கிறது தான் இந்த சாலை. அந்த ஆபத்துன்னு பார்த்திங்கன்னா, சரி ஃபாரஸ்ட்டுக்குள்ளார இருக்குது, ஸோ யானை வரும், புலி வரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக ஆக்சிடெண்ட்டு நடக்கும் இந்த சாலையில். ஆனால் இந்த சாலைன்னு பார்த்திங்கன்னா மெயினாக ரெண்டு கிலோமீட்டரில் தான் இவ்வளோ விபத்தும் நடக்குது. ஏன் இந்த ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று அஜாக்கிரதை, ரெண்டு சாலையின் அமைப்பு. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க இந்த ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேய் இருக்குது, பேயினால தான் இவ்வளோ ஆக்சிடெண்ட் நடக்குது,
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா? ஏதோ பேய் இருக்கின்றானுங்க. பைத்தியக்காரன்.
அதுவும் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு இந்த பேய்கள் வர்றதுனால அப்போது அந்த டைமிங்கில் ஆக்சிடெண்ட் நடக்குது. இதை தடுக்க தான் ஆக்சுவலாக அந்த ஊர் மக்கள் அங்கே ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே, ரோட்டுக்கு பக்கத்துலேயே அந்த கோயிலை நான் அவங்க கட்டியிருக்காங்க. இந்த சாலையில் அனுபவம் இல்லாதவங்க வரவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேராக வந்துட்டுருக்க சாலை திடீர்னு சரிவாக வரும். ஸோ அதனால் அவங்க வந்து கட்டுப்பாட்டை இழந்து ஆக்சிடெண்ட் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு வளைவுகள் இருக்குது. அதில் முக்கியமாக நாலு வளைவுகளில் தான் அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்குது. ஏன் அங்கே அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, அங்கே சடனாக வளையிறதுனாலையும் அந்த இடத்துல தான் சரிவான ரோடு போகிறதுனாலையும் அந்த இடத்துல அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலேயே நேஷ்னல் ஹைவே ஆஃப் அத்தாரிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சிடென்ட் பிளாக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லி அந்த நாலு வளைவுகளுக்கு மட்டும் பேர் வச்சுருக்காங்க. அதிகமாக வெயிட் ஏற்றிட்டு போகிற லாரி இந்த வழியாக போகும்போது சடனாக வளையிறதுனாலையும் சரிவாக இருக்கிறதுனாலையும் அதோட கட்டுப்பாட்டை இழந்து அதிக ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நேஷ்னல் ஹைவே ஆஃப் அத்தாரிட்டிலேயே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி ஓட்டுநர்கள் அஜாக்கிரதைனாலையும் இவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குதுங்கிறதும் சொல்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இது சரிவான சாலை தானே, ஸோ அதனால் டீசலை மிச்சம் பிடிக்கிறதுக்காண்டி அவங்க வண்டியை நியூட்ரலில் போட்டும் ஆஃப் பண்ணியும் ஓட்டலாம்னு சொல்லி தவறான முடிவு எடுத்து ஓட்டுறதுனால இவ்வளோ ஆக்சிடெண்ட் ஆகுதுங்கிறதும் சொல்கிறாங்க. சரிவான சாலை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பிரேக் பிடிச்சி ஓட்டிகிட்டே போகிறதுனாலையும் பிரேக் ஃபெயிலியர் ஆகி அதனாலேயே ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. லாரிகள்னால மட்டும்தான் ஆக்சிடெண்ட் ஆகுதா? நம்ம வந்து மொத்த பழிகளும் லாரி ஓட்டுநர்களுக்கே சொல்லக்கூடாது. கார்னாலேயும் நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. ஆக்சுவலாக முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும்னு சொல்லி அங்கே அறிவுறுத்தப்படுறாங்க. ஆனால் கார் ஓட்டுநர்கள் அஜாக்கிரதைனாலையும் அவங்க அறுபது கிலோமீட்ரு எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறதுனாலையும் இவ்வளோ ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாங்க. ஏன்னா அது நான்கு சக்கர வாகனம், நீங்கள் சடன் பிரேக் போட்டால் கூட நிற்கும். ஆனால் பின்னாடி அதே வெயிட் உள்ள லாரி ஏதாவது வந்தால் அவங்களால சடன் பிரேக் போட முடியாது. ஸோ அந்த டைம்லேயும் அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகுதுங்கிறதையும் சொல்கிறாங்க. இதுவே அங்கே உள்ள அதிகாரிகள்லாம் வெயிட் ஏற்றிட்டு வர லாரிகளில் நிறுத்தி நியூட்ரலில் போட்டு போகாதீங்க, வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு போகாதீங்க, முப்பதுக்கு மேலே போகாதீங்க அப்படிங்கிறதெல்லாம் அறிவுரை சொல்லி ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் வச்சுருக்க லாரிகள்லாம் நிறுத்திட்டு காரு, டூ வீலர் போன்ற மற்ற வெஹிக்கல்லாம் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிட்றாங்க. அனுப்பிட்டு அது போனதுக்கப்புறம் தான் இந்த லாரிகள்லாம் அனுப்புகிறாங்க. இந்த லாரிகள் போகும்போது காரு, பைக்கெல்லாம் நிறுத்தி வச்சிட்றாங்க. ஸோ இதனால் ஒரு வண்டிகளுக்கு இன்னொரு வண்டிக்கும் கேப் கிடைக்கிறதுனால அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகாது அப்படிங்கிறது ஒரு புது முயற்சி ஒன்று எடுத்திருக்காங்க. இதுவே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பாதுகாப்பு முயற்சி கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே வெயிட்டு ஏற்றிட்டு போகிற லாரிகள்லாம் போகணும். அதே ரைட் சைடில் பைக்கு, கார்கள்லாம் போகிற மாதிரி அவங்க ஒரு புது முயற்சி கொண்டாந்துருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் போகிற லாரிகள் ஏதோ ஒரு பிரச்சனைனால கவிழ்ந்தாலோ மலைப்பகுதி சைடில் தான் வந்து கவிழும், அதனால் எந்த சேதாரணமும் ஆகாது அப்படிங்கிற பாதுகாப்பு முயற்சி ஒன்று எடுத்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே இருக்க ஊழியர்கள் வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவே முக்கியமான அந்த நாலு வளைவுகளில் மட்டும் கேமரா மூலியமாக அதிகாரிகள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கே போய் சைடில் ஏதாவது ஒரு வாகனம் நின்னாவோ அங்கே இருக்க ஊழியர்கள் வாக்கி டாக்கி மூலியமாக சொல்லி அந்த வண்டியை அங்கேருந்து கிளம்ப சொல்கிறாங்க. ஸோ இது மூலியமாகவும் தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஆம்புலன்ஸ் வசதியும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கூட மேக்ஸிமம் ஒன் ஹவரில் வந்துட்டு அவங்க வந்து அந்த இடத்த கொஞ்சம் கிளியர் பண்ணிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதனால் பின்னாடி வர வண்டிகள் எதுவுமே ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலவே அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துலேயே அவங்க வந்து அந்த இடத்த வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிடுறாங்க. ஸோ இதனாலேயுமே ஆக்சிடென்ட் வந்து தடுக்கிறாங்க.
அதுக்கப்புறம்னு பார்த்திங்கன்னா இந்த சாலையில் அதிகபட்சம் ஐநூறுக்கு மேலே உயிர் இழந்திருக்காங்க, இரநூறுக்கு மேலே உயிர் பிழைச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முயற்சியெல்லாம் எடுத்திருக்காங்க. அது பார்த்திங்கன்னா twenty four bar seven go slow go ஸ்லோன்னு சொல்லி ஒலிபெருக்கி மூலியமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நிறையா முயற்சி எடுத்திருக்காங்க ஆக்சிடெண்ட்டை தடுக்கிறதுக்கு. கடைசியாக என்னோடய சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள அதிகாரிகள் சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றி டூ வீலரும் சரி, ஃபோர் வீலரும் சரி, லாரிகளும் சரி, கொஞ்சம் பொறுமையாக போனீங்கன்னா அங்கே நடக்கிற நிறைய விபத்துக்களை வந்து நம்ம தடுக்கலாம். இந்த வழியாக வரும்போது நிறைய குரங்குகள்லாம் இருக்கும். ஸோ குரங்குகளுக்கு நிறைய சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வண்டியை ஓரமாக நிறுத்தி சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி நிறுத்தாதீங்க. ஏன்னா அதுவே வந்து ஆபத்தாக முடியும். ஸோ அப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நீங்களாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஆக்சிடென்ட்லாம் தடுக்கலாம்.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
அவ்வளோதான் மக்களே, இப்போ வந்து தொப்பூர்லேருந்து நம்ம விடைபெறுகிறோம். இப்போ அடுத்தது எங்கே போகிறோம்னு பார்த்தோம்னா mini Hogenakkal Thollakathu falls. So இந்த ஃபால்ஸை பற்றி அங்கே போயிட்டு நம்ம பார்ப்போம். அங்கே நான் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹலோ மக்களே, அவ்வளோதான். நம்ம வந்து மினி ஒகேனக்கல் Thollakathu ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கோடுலேருந்து பத்து கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்குது. கொஞ்சம் முன்னாடி இன்னும் கொஞ்சம் போனோம்னா ஃபால்ஸ் வந்துடும். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன குட்டை இருக்குது. ஆக்சுவலாக தண்ணி போகிற இடம் இது. இதுதான் அந்த சின்ன சின்ன குட்டை. ஸோ இங்கே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. தண்ணி இருக்குது. ஸோ பைப்பு போட்டு இந்த பக்கம் தண்ணிலாம் எடுக்கிறாங்க போல், பைப்புலாம் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது நம்ம அப்படியே பொறுமையாக உள்ளார போவோம் ஃபால்ஸுக்குள்ளார. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது ஒரு சிவன் சிலையும் ஒரு நந்தி சிலையும் அங்கே இருக்குது. அங்கே ஒரு கோயில் மாதிரி கட்டியிருக்காங்க போல் சின்னதாக. பரவாயில்ல, இங்கேருந்து பார்க்கும்போதே நல்லா இருக்குது அந்த சிவன் சிலை பார்க்குறதுக்கு. வெளியே வச்சுருக்காங்க. ஸோ எதுவும் க கோயில் மாதிரி கட்டலை. ஸோ பார்க்க நல்லா இருக்குது. ஒரு மரத்துக்கு அடியில் இருக்குது. வாங்க முன்னாடி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான் மக்களே, நம்ம சிவனோட தரிசனம் வாங்கியாச்சு. இப்போ அப்படியே பொறுமையாக கீழே இறங்கி ஃபால்ஸுக்கு போவோம். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போது சீசன் கிடையாது. நம்ம சீசன் இல்லாத டைமில் தான் வந்திருக்கோம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இங்கே பார்த்திங்கன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக போவோம். இங்கே பாருங்கள், மரத்துக்கே துணி சுற்றி இங்கேயும் கொஞ்சம் சாமி கும்பிடுவாங்க போல். ஸோ அங்கே ஒரு சிலை இருக்குது, அது என்னன்னு போய் பார்ப்போம் வாங்க. அவ்வளோதான் மக்களே, இங்கே இருக்க சாமிக்கிட்டேயும் நம்ம வந்து அருள் வாங்கியாச்சு. வாங்க அப்படியே பொறுமையாக கீழே இறங்கி போவோம். இங்கே பார்த்திங்கன்னா எல்லாம் சின்ன சின்னதாக குட்டை குட்டையாக தண்ணி இருக்குது. இங்கே தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து மழை சீசனில் வரல, வெயில் காலத்தில் தான் வந்திருக்கோம் கொஞ்சம். ஸோ அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வாங்க அப்படியே இறங்கி கீழே போவோம். இன்னும் போகுது ஃபால்ஸு. அப்படியே பொறுமையாக கீழே இறங்கி போவோம். கீழே என்ன தான் எப்படி இருக்குது, தண்ணி ஃப்ளோ எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். என் சேனல் பேரா தம்பி? Mister Aji vlogs. Mister Aji vlogs. I ம் விஎல்ஓ ம்
எப்படி? சூப்பர். அதைத்தான் நானும்.
நீங்கங்கண்ணா
இங்கே லோக்கலில் தான், ரெண்டு கிலோமீட்டர்.
லோக்கல் தானா இங்கே?
இங்கே தான் பக்கம் தான்,
சரி சரிங்கண்ணா.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர்.
ம் ம் இது இதுக்கப்புறமா ஏதாவது ஃபால்ஸ் இருக்குங்களா? இல்லை இது இதுதான் மெயினா?
ஃபால்ஸ் இருக்குன்னா மேலே டேம் இருக்குது, கெசர்குழி டேம்.
மேலே டேம் இருக்குங்களா? ஓகே ஓகே, சரிங்கண்ணா.
நல்லா நல்லா ஃப்ரெஷ் இருக்குது.
ஆ
ஆல்டு எங்கே வரீங்க?
அந்த பக்கம் போனால் பஞ்சப்பள்ளி.
என்னங்கண்ணா?
ஆல்டு
ஆல்ட்டு நான் அவ்வளோதான் கிளம்பிடுவேண்ணா, பெங்களூர் போகிறேன்.
ஆஹா.
சரி சரிங்கண்ணா.
சரி ஆச்சு.
ம் thanks sir தம்பி, பாய்.
ஊற்றி கருப்புறமாமா.
இப்போ அந்த அண்ணன் சொன்ன மாதிரியே இன்னும் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு பஞ்சப்பள்ளி டேம் இருக்குது. ஸோ அங்கேருந்து தான் இந்த தண்ணி வருது. பார்த்திங்கன்னா இப்போது அங்கே நிறைய தண்ணி திறந்து விட்டாங்க அப்படின்னா இங்கே தண்ணி அதிகமாக வரும். இப்போ ஆக்சுவலாக அங்கேயும் தண்ணி கம்மியாக இருக்குது போல், அதனால தான் இங்கே கம்மியாக வருது. ஸோ இப்போது நீங்கள் அங் இங்கேருந்து பஞ்சப்பள்ளி டேம் கூட நீங்கள் போய் பார்க்கலாம்.
ஸோ அது இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டரில் இருக்குதுன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்க, இந்த ஃபால்ஸை பார்க்க வந்தீங்கன்னா டேமையும் கூட போய் பார்த்துட்டு வாங்க. வாங்க அப்படியே கீழே இறங்கி போவோம். இங்கே கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது. ஸோ இங்கேருந்து தான் கீழே அப்படியே ஃபுல்லாக தண்ணி போகுது போல். ஸோ இங்கேயாவது குளிக்க முடியுதான்னு பார்ப்போம். தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா குளிப்போம், இல்லைன்னா அப்படியே பார்த்துட்டு மூஞ்சி கை கால் மூஞ்சை மட்டும் கழுவிட்டு அப்படியே கிளம்பலாம். வாங்க அப்படியே கீழே போவோம்.
இப்படியெல்லாம் நடக்க முடியாது, ரொம்ப அதிகமாகலாம் வந்துட்டால் ஜஸ்ட்டு வியூ மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதான். இது மாதிரி டைமில் வந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்கும், குளிக்கலாம், வேணும்னா குளிக்கலாம். ஆனால் இந்த தண்ணியை பார்த்து எனக்கு குளிக்கணும்னுமே தோண மாட்டேங்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் பிளாஸ்டிக்கு, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாட்டிலு, கிளாஸ் பாட்டிலு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க ஃபால்ஸுக்கு வரும்போது. இங்கே பாருங்கள், இது எப்படி தெரியுது உங்களுக்கு? பார்க்க நல்லா இருக்கா? இப்போது நம்ம ஆக்சுவலாக ஒரு குளிக்கணுன்னா அந்த மனசு வரணும். இப்போ நீட்டாக இருக்குது தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அது வரணும். ஆனால் இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு அது வர மாட்டேங்குது குளிக்கணுன்னு. ஜஸ்ட்டு நான் காலை மட்டும் வச்சுட்டு நனைச்சிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்துடலாம் இருக்கேன் நானே. நீங்கள் வந்து குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம். பாதி ஏறிட்டோம் நம்ம, அங்கே இருந்தோம் அந்த இதுக்கிட்ட. அப்பா செம்மையாக இருக்கு ஆனால் வியூ பாயிண்ட். இது ஃபுல்லாக அது வரையும் தண்ணி போனால் எப்படி இருக்கும்? அடேங்க அம்மா, செம்மையாக இருக்கும். நம்ம அந்த ஜாக் ஃபால்ஸில் வர மாதிரி மேலேருந்து ஊற்றுற மாதிரி அது வரையும் தண்ணி போனால் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கெல்லாம் நல்லா மழை பெய்யணும்.
பார்த்திங்கன்னா இந்த ஃபால்ஸ் பக்கத்தில் மட்டும் நிறைய கோயில்கள் இருக்குது. முன்னாடியே நம்ம ஒரு சிவன் சிலை, நந்தி சிலை ஒன்று பார்த்தோம். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஒரு கோவில் இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச வரையும் இங்கே வந்து சிவன், முருகன், ஆஞ்சநேயர் சாமிகள்லாம் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா சாமியும் பார்த்த மாதிரி இருக்கும், சாமி தரிசனமும் வாங்கின மாதிரி இருக்கும், ஃபால்ஸையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஒரு குளியலும் போட்ட மாதிரி இருக்கும். நான் குளிக்கலை, நான் சும்மா கை கால் மூஞ்சி மட்டும் தான் கழுவிட்டு வந்தேன். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே வியூ நல்லா இருக்குது, வியூ பாயிண்ட் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வந்து Thollakathu falls mini Hogenakkal தருமபுரியில் இருக்கிறத இன்றைக்கி பார்த்தாச்சு. ஸோ இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஃபால்ஸுக்கு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னன்னு சொல்லுங்கள். பாய் மக்களே.